இன்றைக்கி ஒரு விஷயத்தை வந்து சித்தர்கள் வந்து இன்றைக்கி குருமார்கள் வந்து காமிச்சாங்க. இந்த ஏலியன்ஸ் பற்றின ஒரு தேடல் வந்து ரொம்ப நாளாக எங்களுக்குள்ளே இருந்தது. அது வந்து இன்றைக்கி விடை கிடச்சிருச்சு. எல்லாமே பிரபஞ்ச தத்துவம், பிரபஞ்ச கோட்பாடு. எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க பாவ புண்ணிய கர்மா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தெய்வங்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், நவநாத சித்தர்களாக இருக்கட்டும், நவக்கோடி சித்தர்களாக இருக்கட்டும், பஞ்ச ரிஷிகளாக இருக்கட்டும், ஒன்பது திருடர்கள், இருபத்தி ஏழு கலகக்காரர்கள், பதினெட்டு சித்தர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஏலியன்ஸ் தான். இது வந்து இப்போ இது வந்து சாதாரண மானிடர்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக வந்து இது மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்கலாம். ஆனால் இந்த தேடல் வந்து ரொம்ப நாளாக இந்த ஆராய்ச்சி இருக்கும் பொழுது இன்றைக்கி தான் வந்து அது முழுமையாக வந்து குருமார்கள் வந்து காமிச்சாங்க. இந்த உலகம்னா என்ன, அதனுடைய இயக்க சுழற்சி முறைகள்னால் என்ன. இப்போ நாங்களே வந்து இப்போ மானுட பிறப்பில் வந்து இந்த பூத உடலில் ஏன் பிரவேசிக்கிறாங்க அப்படின்றத வந்து பிரவே பிரவேசிக்க வைக்கிறாங்க அப்படின்றது வந்து அந்த தேடல் அந்த முழுமையாக அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போகும்பொழுது தான் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து காட்டுறாங்க. ஆனால் இந்த ஜீவ வித்துக்க வித்து குல கர்மாக்களாகிய இவங்களுக்கு ஏன் அந்த ஒரு நிலை வந்து வரமாட்டேங்குது? எதனால், என்ன காரணம்? இனிமே உயிரின குல பிறப்புன்றது வந்து ஒட்டுமொத்த உலகிலும் ஜீவகுல வித்து உயிரின குல பிறப்பு எதுவுமே இருக்காது அப்படின்றாங்க. நல்லோர்கள் வாழும் உலமாக உலகமாக இந்த வையகம் மாறும். பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச கோட்பாடு, பிரபஞ்ச தத்துவம், இதன் அடிப்படையில் தான் இனிமே இதனுடைய ஒவ்வொரு இயக்க சுழற்சி முறையும் நடக்க போகுது. தவறு செய்யும் மானுடகுல ஜீவ வித்துக்கள் உங்களை இந்த உலகம் என்ன செய்ய காத்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. அதை பற்றியும் வந்து குருமார்கள் வந்து இது வரைக்கும் ஒன்றும் தகவல் சொல்லலை. சந்தோஷம்.